Hi friends, welcome to Devi's home garden. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பியூட்டிஃபுல்லான multi petals Chinese balsam plants பற்றி தான். ஆல்ரெடி நம்ம இந்த பிளான்ட்ஸோட கம்ப்ளீட் கேர் பற்றி பார்த்துருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த பிளான்டோட ப்ரொபகேஷன், இதை எப்படி பிளான்ட் பண்ணலாம், என்னென்ன பாட்டிங் மிக்ஸ் யூஸ் பண்ணும்போது ரொம்ப அழகாக நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே Chinese balsam single petals grow பண்ணியிருப்போம். ரொம்பவே ஈஸியாக கேர் பண்ணக்கூடிய பிளான்ட் தான். சின்ன ஒரு கட்டிங்லேயே சூப்பராக க்ரோ ஆகும், நிறைய பூக்கள் கொடுக்கும். மிதமான ஒரு வெயில் இருக்கும்போது நல்லா அழகாக பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். நல்ல சம்மர் டைம்லலாம் ஃபுல் சன்லைட் படுற மாதிரி அந்த பிளான்ட்ஸ் இருந்துன்னா மட்டும்தான் வாடி போயிடும். ஸோ வாட்டரிங்கை நம்ம ப்ராப்பராக வந்து கொடுத்துட்டு வரும்போது ரொம்பவே அழகாக நிறைய பூக்கள் கொடுக்கும். நம்ம சைனீஸ் பால்சமில் சீட்ஸ் கலெக்ட் பண்ணுற வீடியோ கூட ஆல்ரெடி பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சிங்கிள் பெட்டல் பிளான்ட்ஸ் இதில் நிறைய க்ரோ பண்ணியிருக்கவங்களுக்கு இந்த பிளான்ட்ஸ் பற்றி மோஸ்ட்லி எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இது எம் எப்படி க்ரோ ஆகும், என்ன மாதிரி மண் கலவையில் க்ரோ பண்ணலாம், என்ன மாதிரி சன்லைட் வாட்டரிங் பண்ணணும் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம க்ரோ பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி மல்டி பெட்டல்ஸ் பார்க்கும்போது கண்டிப்பாக வாங்கி க்ரோ பண்ணுவோம். அப்படி தான் நானும் ரெண்டு கலர்ஸ் வாங்கி க்ரோ பண்ணியிருந்தேன். நல்ல அழகாக நிறைய பூக்கள் கொடுத்து நல்லா க்ரோ ஆகிட்டுருக்கு. சிங்கிள் பெட்டலுக்கும் மல்டி பெட்டல்ஸ்க்கும் கொஞ்சம் கேரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மல்டி பெட்டல்ஸில் வந்து மொட்டுகள் வந்து நிறைய விரியாமலே விழுந்துடும் நம்ம ப்ராப்பராக ஃபெர்டிலைசர் கொடுக்கல அப்படின்னா. ஸோ நான் வந்து இதுக்கு வந்து எப்போவுமே வந்து சாணப்பொடி, வெர்மி கம்போஸ்ட் இந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் கொடுத்துப்பேன். ரொம்பவே அழகாக நிறைய பூக்கள் கொடுக்கும். இந்த பூவெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன ரோஜா பூ மாதிரி இருக்கும், பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். நான் இந்த multi petal plant first grow பண்ணும்போது பார்த்திங்கன்னா டூ கலர்ஸ் தான் வாங்கியிருந்தேன். அவங்கக்கிட்ட நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு எப்படி க்ரோ ஆகுது, ஆன்லைனில் வேறு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ எந்த மாதிரி அந்த பிளான்ட்ஸ் வந்து சேருது எல்லாம் பார்த்துட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பிளான்ட் வாங்கியிருந்தேன். அவங்க ஒரு சின்ன கட்டிங்கில் தான், ஆனால் ரூட்ஸோடு தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது அப்புறமா நம்ம மண் கலவையில் க்ரோ பண்ணி அது வந்து கொஞ்சம் வளர்கிறதுக்கு டைம் எடுத்துச்சு. அதுக்கப்புறம் நல்லா அழகாக நிறைய பூக்கள் கண்டினியூவாக கொடுத்துட்டே இருந்துச்சு. சைனீஸ் பால்சம்ஸில் நமக்கு ப்ரொபகேஷன்னாக எல்லாருக்குமே தெரியும், ஒரு சின்ன கட்டிங் எடுத்து க்ரோ பண்ணாலே ரொம்ப அழகாக க்ரோ ஆகும். இதுக்கு மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கொக்கோ பீட்டை மண்ணில் வந்து நம்ம எடுக்கும்போது ரூட்ஸ் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து நிறைய போட ஆரம்பிக்கும். ஒரு சாஃப்டான சாயில் மிக்ஸ் இருக்கும்போது தான் ரூட்ஸ் வந்து நல்லா சீக்கிரமாக வந்து போட்டு இந்த பிளான்ட்ஸ் நல்லா வளரும். ரொம்ப டைட்டாக ரொம்ப களி மாதிரி இருக்கக்கூடிய மண் கலவை இதுக்கு எடுத்துக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நான் ரீசெண்டாக ஆர்டர் பண்ணியிருந்தது தான் ஒரு செவன் பிளான்ட்ஸ் இதில் வாங்கியிருக்கேன், செவன் கலர்ஸ். ஸோ இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரு டபுள் ஷேட்ஸ், ஒரு ரெட்டும் ஒயிட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஃப்ளவர் வரக்கூடிய ஒரு பிளான்ட்டும் வாங்கியிருக்கேன். இந்த டைம் பார்த்திங்கன்னா நான் ஸ்ட்ரைட்டாக போய் தான் வாங்கினேன், ஆன்லைனில் வாங்கலை. ஸோ இந்த பிளான்ட் வந்து யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா என்னோடய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த Chinese balsam அவங்க எப்படி க்ரோ பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் கொக்கோபீட் மட்டும்தான் இருக்குது. அதில் ஒரு கட்டிங் எடுத்து க்ரோ பண்ணியிருக்காங்க. கொக்கோபீட்டில் வந்து சீக்கிரமாக ரூட்ஸ் வந்து போட்டுரும். இது வந்து ஒரு சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட் தான். ஸோ லைட்டாக வந்து கொக்கோபீட்டில் நம்ம வாட்டரும் வந்து ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துட்டு இருக்கும்போதே சீக்கிரமாக ரூட்ஸ் போடும். ஸோ அந்த மாதிரி ரூட்ஸ் நல்லா போட்டிருக்கு. ஃபுல் கொக்கோபீட்லேயுமே ரூட்ஸ் வந்து நல்லா போட்டிருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக வந்து நம்ம வந்து ரூட்ஸ் ஃபார்ம் ஆகுற மாதிரி ஒரு சாஃப்டான ஒரு சாயில் மிக்ஸ் தான் இந்த பிளான்ட்ஸுக்கு எடுத்துக்கணும். சாயில் மிக்ஸில் பார்த்திங்கன்னா நம்மளோட கார்டன் சாயில், அப்புறமா கொக்கோபீட், கொஞ்சமாக மணல், கொஞ்சம் வெர்மி கம்போஸ்ட் எடுத்து க்ரோ பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக நிறைய பூக்களும் கொடுத்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் பிளான்ட்ஸ் பார்க்குறதுக்கு. இந்த பிளான்ட்ஸுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து கம்போஸ்ட் வந்து ஒன் மந்த் ஒரு வாட்டி கொஞ்சமாக கொடுத்து சாயிலில் கிளறி விட்டுட்டே வரும்போது கண்டினியூவாக நிறைய பூக்கள் கொடுக்கும். இந்த பிளான்ட்ஸுக்கு சன்லைட்டுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல டைரெக்டாக சன்லைட்டு ஃபுல்லாக படுற மாதிரி நம்ம வைக்கக்கூடாது. இப்போ மாடி தோட்டத்தில் வச்சுருக்கோம் அப்படின்னா லைட்டாக வந்து ஷேட்ஸ் மார்னிங் வந்து அந்த சன் ஷேட்ஸ் எந்த பிளேஸில் படுதோ அந்த மாதிரி ஒரு பிளேஸில் வைக்கணும். ரொம்ப சன் லைட்டே இல்லாமலும் நம்ம வந்து அந்த பிளான்ட்ஸை க்ரோ பண்ணக்கூடாது, பூக்கள் வந்து ரொம்பவே கம்மியாயிடும். ஆனால் லைட்டாக வந்து மார்னிங் ஷேட்ஸ் படுற மாதிரி ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் லைட்டாக ஷேட்ஸ் படுற மாதிரி ஒரு பிளேஸில் வைக்கலாம். நான் ஒரு டூ த்ரீ பிளான்ட்ஸ் வச்சு ஒரு பாட்டில் வச்சு அப்படி க்ரோ பண்ணிட்டேன். ஏன்னா இப்போ ஒரு சின்ன பிளான்ட்டாக தானே இருக்குது. ஸோ கொஞ்சம் நல்லா அது க்ரோ ஆனப்புறம் நானும் க கட்டிங்ஸ் எடுத்து வச்சு ப்ரொபகேட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சேர்த்து தான் டூ த்ரீ பிளான்ட்ஸ் வச்சு ஒரு பாட்ஸில் க்ரோ பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து மார்னிங் ஷேட்ஸ் படுற மாதிரி ஒரு பிளேஸில் வைக்க போகிறேன். ரொம்ப அழகாக நிறைய பூக்கள் கொடுக்கும். நீங்களும் இந்த மாதிரி மல்டி பெட்டல்ஸ் எங்கேயாவது பார்த்தா க்ரோ பண்ணி பாருங்கள். நார்மல் சிங்கிள் பெட்டல்ஸ் க்ரோ பண்ணுற அதே மாதிரி க்ரோ பண்ணால் போதும், ரொம்ப அழகாக நிறைய பூக்கள் கொடுக்கும். இந்த பிளான்ட்ஸ் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Happy gardening.